அத்தியாயம் 159, ஏழாவது நிலையில் உள்ள வலிமையானவரை எதிர்கொள்ளுதல் பகுதி 3. யாங் வென்ஷாவோ லாங் ஹாவோசெனை அழைத்து ஒரு பக்கமாக நடந்து சென்றான். அவன் சற்று குனிந்து லாங் ஹாவோசெனை நோக்கி மரியாதையாக வணக்கம் செய்தான். லாங் ஹாவோசென் உடனே பக்கவாட்டில் நகர்ந்து, யாங், என்ன இது என்று கேட்டான். யாங் வென்ஷாவோ புன்னகையுடன், ஹாவோசென், உன்னிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மெதுவாகச் சொன்னான். லாங் ஹாவோசென் ஆச்சரியமாக, என்ன விஷயம் என்று கேட்டான். யாங் வென்ஷாவோ மெல்லிய குரலில், ஹாவோசென், இங்கரை பத்திரமாக பார்த்துக்கொள்ள உன்னை வேண்டுகிறேன் என்றான். அது என்ன என்று லாங் ஹாவோசென் குழப்பமாக கேட்டான். யாங், நீ இங்கரை தேர்ந்தெடுத்ததாக தெரிகிறது. ஆனால் அவள் ஒப்புக்கொள்ளவில்லை. நீ கேட்காமலேயே இங்கரை நான் பாதுகாப்பேன். நாங்கள் ஒரே அணியில் இருக்கிறோம், இல்லையா? யாங் வென்ஷாவோ சற்று தயங்கிய பின், உண்மையைச் சொல்கிறேன் ஹாவோசென். இங்கர் என் நிச்சயிக்கப்பட்ட மனைவி. சிறுவயதிலிருந்தே எங்கள் குடும்பங்கள் இதை முடிவு செய்துவிட்டன. ஆனால் இங்கர் கொஞ்சம் கலகக்கார பெண். அவள் இந்த ஏற்பாட்டை ஏற்க மறுக்கிறாள். அதனால் இந்த நிலை உருவாகியது. நான் அவளுடைய வருங்கால கணவன் என்றாலும் அவள் என் அணியில் இல்லை. அதனால் உன்னிடம் வேண்டுகிறேன் ஹாவோசென், இங்கரை பத்திரமாக பார்த்துக்கொள். இதற்காக என் பங்களிப்பு புள்ளிகளில் மூன்றில் ஒரு பகுதியை உனக்கு தருகிறேன். என்ன சொல்கிறாய்? லாங் ஹாவோசெனின் முகம் மாறியது. அவன் குரல் இன்னும் மென்மையாக, யாங், நான் ஏற்கனவே சொன்னேன். இங்கர் என் அணியில் இருக்கிறாள். அவளை நிச்சயம் பாதுகாப்பேன். உன் பங்களிப்பு புள்ளிகளை எப்படி வாங்க முடியும்? இதோடு இந்த பேச்சு முடிந்தது என்று சொல்லி திரும்பி நடந்தான். யாங் வென்ஷாவோவின் இந்த லஞ்ச முயற்சியால் லாங் ஹாவோசென் அவமானமாக உணர்ந்தான். லாங் ஹாவோசெனின் பின்னால் செல்லும் உருவத்தை பார்த்து யாங் வென்ஷாவோ தன் நெற்றியை தட்டிக்கொண்டு, அப்படிச் சொல்லியிருக்க கூடாது என்று முணுமுணுத்தான். அப்போது லாங் ஹாவோசென் நின்று திரும்பி யாங் வென்ஷாவோவை பார்த்து, என் அணியில் உள்ள ஒவ்வொருவரையும் நான் பத்திரமாக பார்த்துக்கொள்வேன். யாருக்கும் எந்த கெடுதலும் வரவிட மாட்டேன் என்று உறுதியாகச் சொன்னான். யாங் வென்ஷாவோ தலையசைத்து, ஹாவோசென், இப்போது நான் சொன்னதற்கு மன்னிப்பு கேட்கிறேன் என்றான். லாங் ஹாவோசென் கையை அசைத்து தன் தோழர்களிடம் திரும்பினான். அப்போது நைட் அலையன்ஸின் புனித நைட் தலைவர் ஹான் கியான் 40 வயதுக்கு மேற்பட்ட 10 பேரை வெள்ளை உடைகளில் மைதானத்திற்கு அழைத்து வந்தார். அவரை பார்த்ததும் அனைத்து பேய்வேட்டை அணி உறுப்பினர்களும் உடனே அமைதியாகினர். மைதானத்திற்குள் நுழைந்த ஹான் கியான் நின்று அந்த 10 வீரர்களை ஒரு வரிசையில் நிறுத்தினார். இன்று முதல் நீங்கள் அதிகாரப்பூர்வமாக சிப்பாய் தர பேய்வேட்டை அணியின் உறுப்பினர்களாகிறீர்கள். பங்களிப்பு புள்ளிகளின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இது பேய்வேட்டை அணிகள் வலிமை மிக்கவர்களாக மாற்றும் முக்கியமான காரணங்களில் ஒன்று. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் யூகித்திருப்பீர்கள்.
ஆமாம், அடுத்து வரவிருப்பது புதிய பேய் வேட்டை அணிகளின் அணி போட்டி. போர்க்களத்தில் தனிப்பட்ட வலிமை எப்போதும் ஒரு சிறு விஷயமாகவே இருக்கும். ஆனால் ஒரு சிறந்த அணியால் அற்புதங்கள் நிகழ்த்தப்படலாம். இந்த அணி போட்டியில் இந்த முறை நீங்கள் எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டியதில்லை. அது நேர விரயமாக இருக்கும். விரைவில் நீங்கள் புனித நகரத்தை விட்டு எல்லை பகுதிக்கு பயணப்படுவீர்கள். முதல் 3 மாதங்களை உங்கள் இராணுவ வாழ்க்கையில் செலவிடுவீர்கள். அங்கு நீங்கள் பேய்களின் கடுமையை நேரடியாக எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மேலும் பங்களிப்பு புள்ளிகளை பெறுவதற்கு முதல் வாய்ப்புகளை பெறுவீர்கள். 3 மாதங்களுக்கு பிறகு அதிக பங்களிப்பு புள்ளிகளை பெற்ற அணி இந்த போட்டியில் முதல் இடத்தை பிடிக்கும். முதல் 3 அணிகளுக்கு மட்டுமே பரிசுகள் வழங்கப்படும். முதல் இடம் பிடிக்கும் அணியின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் 1000 பங்களிப்பு புள்ளிகள், இரண்டாம் இடத்திற்கு 500, மூன்றாம் இடத்திற்கு 300 புள்ளிகள் கிடைக்கும். உண்மையில் தனிநபர் போட்டியில் வெற்றி பெற்ற லாங் ஹாவோசனுக்கு வெறும் 100 பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமே கிடைத்தன. ஆனால் ஹான் கியான் இப்போது ஒரு தனிநபருக்கு 1000 புள்ளிகள் என்று பேசினார். இது ஒரு அணி விரைவாக ஜெனரல் தரத்திற்கு உயர வாய்ப்பளிக்கும். உடனே அனைவரின் கண்களும் ஆர்வத்தில் மின்னின. போர்க்களத்தில் தனிப்பட்ட வலிமையின் முக்கியத்துவம் பெருமளவு குறைகிறது. ஒரு அணியின் வலிமை என்பது அதன் உறுப்பினர்களின் வலிமையின் கூட்டுத்தொகையை விட மேலானது. எல்லோருக்கும் முதல் இடத்தை பிடிக்க வாய்ப்பு இருந்தது. ஹான் கியான் தொடர்ந்தார், என் பின்னால் நிற்பவர்கள் 10 காவல் நைட்கள். இவர்கள் உங்கள் தலைவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பல ஆண்டுகளாக பேய் இனத்திற்கு எதிராக போராடிய வீரர்கள். போர்க்களத்தில் இவர்களிடமிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொள்ளலாம். தலைவர்களே, உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். கோவில் அலையன்ஸ் நிறைய யோசித்து ஒரு அணி விரைவாக வளரவும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளவும் போர்க்களமே சிறந்த இடம் என்று முடிவு செய்திருந்தது. அங்கு அவர்கள் எப்போதும் உயிருக்கு உயிரான சூழ்நிலைகளை எதிர்கொள்வார்கள். இது மிகவும் தூண்டுதலாக இருக்கும். இந்த இளைஞர்களின் பாதுகாப்பிற்காக அலையன்ஸ் 10 காவல் நைட்களை அனுப்பியது. அவர்களின் பணி இந்த புதிய பேய் வேட்டை அணிகளை பாதுகாப்பது மட்டுமல்ல, அணியின் மையமான நைட்டை சரியாக பயிற்றுவிப்பதும் ஆகும். ஒரு அணிக்கு ஒருங்கிணைப்பு, பாதுகாப்பு மற்றும் கட்டளையிடுதல் ஆகியவற்றிற்கு பொறுப்பான நைட் எப்போதும் மிக முக்கியமான உறுப்பினராக இருப்பான். 10 காவல் நைட்களும் வெவ்வேறு திசைகளில் சென்று ஒவ்வொரு புதிய பேய் வேட்டை அணிக்கு முன்னால் நின்றனர். லாங் ஹாவோசெனின் பக்கத்தில் வந்தவன் சிமா சியானைப் போலவே உருவத்தில் பெரியவன். 40 வயது இருக்கும். அவன் முகம் வெட்டுக்காயங்களால் நிறைந்திருந்தது. கழுத்தின் இரு பக்கங்களிலும் ஒரு பெரிய வடு, முகத்தில் 6 சென்டிமீட்டர் விட்டமுள்ள வட்ட வடு இருந்தது. எல்லோருக்கு முன்னாலும் வந்து காவ்யிஞ்சி தன் வலது கையால் முஷ்டி செய்து இடது மார்பில் வைத்து ஆழமான குரலில், வணக்கம், நான் காவ்யிஞ்சி. இன்று முதல் அடுத்த 3 மாதங்களுக்கு நான் உங்கள் தலைவர். போரில் உங்களுக்கு கட்டளையிட மாட்டேன், ஆனால் உங்கள் முடிவுகளை எப்போது வேண்டுமானாலும் கேள்வி கேட்கும் அதிகாரம் எனக்கு உண்டு. 3 மாதங்களுக்கு பிறகு நீங்கள் போர்க்களத்திற்கு செல்ல தயாராக இருக்க வேண்டும் என்பதே என் பணி.
நாம் பயணப்படுவதற்கு முன் உங்கள் வலிமையை முதலில் சோதிக்க வேண்டும் என்றார். சென் இங்கர் குழந்தை முகத்துடன் ஆர்வமாக, தலைவர், அதற்கு என்ன செய்யப் போகிறீர்கள் என்று கேட்டாள். காவியின்றி அவளை பார்த்து, போர்கள் எப்போதும் வலிமையை சோதிக்க சிறந்த வழி. உங்கள் அணி புதிதாக உருவாக்கப்பட்டது. இதுவரை நீங்கள் ஒன்றாக போராடியதில்லை. எனவே நீங்கள் முதலில் எதிர்கொள்ளும் எதிரி நானாக இருப்பேன் என்றார். இதை கேட்டவுடன் முதலில் உற்சாகமானவர்கள் சிமா சியானும் வாங் யுவான் யுவானும். போருக்கு ஆவலாக இருப்பவர்கள் இவர்கள். இல்லையெனில் ஒரு கேடய வீரனாகவும் வலிமையான போர்வீரனாக பயிற்சி செய்யும் பூசாரியாகவும் எப்படி வளர முடியும்? வாங் யுவான் யுவான் ஆர்வமாக, தலைவர், நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். காவியின்றி அமைதியாக, நான் ஏழாவது நிலையின் கோவில் நைட். ஆனால் இந்த போரில் நான் பறக்கும் திறன்களையோ என் துணையையோ பயன்படுத்த மாட்டேன் என்றார். வாங் யுவான் யுவான் உற்சாகமாக, நாங்கள் உங்களை வென்றால் பங்களிப்பு புள்ளிகள் போன்ற ஏதாவது கிடைக்குமா என்று கேட்டாள். லாங் ஹாவோசென் எதுவும் பேசவில்லை. காவியின்றி சொன்னது போல அவர்கள் அணி புதிதாக உருவாக்கப்பட்டது. எனவே அவன் தன் தோழர்களை பற்றி நிறைய கவனிக்க வேண்டியிருந்தது. அவர்களின் பண்புகளை புரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இப்போது வாங் யுவான் யுவானின் ஒரு பண்பு தெரிந்தது, பண ஆசை. வெற்றி. காவியின்றி தன் உறுதியான முகத்தில் ஒரு புன்னகையை காட்டி, நேரடியாக பங்களிப்பு புள்ளிகளை தர முடியாது. ஆனால் நீங்கள் வென்றால் நான் உங்கள் அணியில் தற்காலிகமாக ஒரு காவல் நைட் ஆக இணைவேன். உங்கள் தலைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவேன். போர்க்களத்தில் நான் பெரும் பங்களிப்பு புள்ளிகளை உங்கள் அணி உறுப்பினர்களிடையே சமமாக பிரித்துக் கொள்வேன் என்றார். சரி, ஒப்பந்தம். இந்த முறை லாங் ஹாவோசென் உடனே ஒப்புக்கொண்டான். தலைவர் இந்த புதிய பேய் வேட்டை அணிகளை பாதுகாக்கும் பணி கொண்டவர். எனவே பேய்களுக்கு எதிராக நேரடியாக போராட முடியாது. மிகவும் அவசரமான தருணங்களில் மட்டுமே அவர் செயல்படுவார். இவர் ஒரு ஏழாவது நிலையின் கோவில் நைட். அவரை தற்காலிகமாக அணியில் சேர்த்தால் பேய்களை வேட்டையாடும் திறன், அவர்களின் வலிமையோ எண்ணிக்கையோ பெரிய அளவில் உயரும். அப்படி இருக்கும்போது முதல் இடத்திற்கு வேறு எந்த அணி போட்டியிட முடியும்? ஏழாவது நிலையின் வலிமைமிக்கவரை எதிர்கொள்வது மிகவும் கடினமாக இருந்தாலும் காவியின்றி ஒரு காவல் நைட், தாக்கும் நைட் இல்லை. மேலும் இது உயிருக்கு ஆபத்து இல்லாத போர். அவர் தன் துணையையும் அழைக்க மாட்டார். இப்படிப்பட்ட அற்புதமான வாய்ப்பை யார் மறுப்பார்கள்? இந்த இளைஞர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் முயற்சிக்க தயாராக இருப்பதை பார்த்து காவியின்றி சிரித்தார். இந்த பசங்க தங்களுக்கு மேல் இரு நிலைகள் உள்ள ஒருவரை எதிர்கொள்வது எளிது என்று நினைக்கிறார்களா? ஏழாவது நிலையின் கோவில் நைட்கள் 10,000 ஆன்மீக ஆற்றல் நிலையை தாண்டியவர்கள். மேலும் அவர் வெறும் முதல் தர கோவில் நைட் இல்லை. மற்ற பேய் வேட்டை அணிகளின் தலைவர்கள் புறப்பட்டுச் சென்றனர். ஹான் கியானும் சென்றார். நைட் கோவிலில் இப்போது லாங் ஹாவோ செனின் அணி மட்டுமே இருந்தது.
காவ்யிஞ்சி எந்த ஆலோசனையும் இல்லாமல் போர் பகுதிக்கு சென்றார். அவர் கையில் ஒரு கேடயமும் வாளும் தோன்றின. ஆனால் கவசம் அணியவில்லை. அவர் கையில் இருந்த கேடயமும் வாளும் மிகவும் சாதாரணமான நைட் ஆயுதங்களாக தோன்றின. மந்திர தரத்துடன் ஒப்பிடும்போது அவை தரத்தில் குறைவாகவே இருந்தன. வாருங்கள் என்றார். லாங் ஹாவோசென் முன்னால் சில அடிகள் எடுத்து வைத்து தன் புனித ஆவி கவசத்தை அணிந்தான். ஒரு வெள்ளை ஒளியுடன் புனித ஆவி பாதுகாப்பு வெளிப்பட்டு அவன் தோழர்கள் ஒவ்வொருவரையும் வெள்ளை ஒளி சூழ்ந்தது. சிமா, வெறியாட்டம். யுவா நிவான், ரத்தினங்களை பதிக்கு. இங்கர், பின்னால் இருந்து அழைப்பு விடு. லின் சின், உன் பாதுகாப்பு மந்திரத்தால் ஆதரவு கொடு. ஹான் யூ, என்னுடன் முன்னால் பாதுகாப்பு செய். கையேர், உன் முடிவின்படி செயல்படு. போகலாம். லாங் ஹாவோசென் விரைவாக கட்டளைகளை அளித்தான். இது அவர்களின் முதல் ஒத்துழைப்பு. பரஸ்பர புரிதல் பற்றி பேசுவது இப்போது சாத்தியமில்லை. இவை வெறும் வாய்மொழி கட்டளைகளாகவே இருந்தன. அவன் கட்டளைகளை வழங்கும்போது லாங் ஹாவோசெனின் நெற்றியில் ஊதா ஒளி மின்னியது. ஹாவிய என்ற அந்த மிருகம் தோன்றியது. ஆனால் லாங் ஹாவோசென் அதன் மீது ஏறவில்லை, பின்னால் நிற்க வைத்தான். ஹான் யுவும் தன் உபகரணங்களை அணிந்து வாளை பயன்படுத்தி அழைப்பு மந்திரத்தை விரைவாக முடித்தான். அவன் தலைக்கு மேலே ஒரு ஒளி மின்னியது. ஒரு விசித்திரமான மந்திர மிருகம் வானில் தோன்றியது. அந்த மிருகத்தை பார்த்து கோவில் நைட் ஆன காவ்யிஞ்சி கூட ஆச்சரியமடைந்தார். ஏனெனில் ஹான் யுவின் துணை மிருகம் உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான உயிரினமாக இருந்தது. அரை மீட்டர் விட்டத்தில் அது ஒரு பெரிய கண்ணைப் போல இருந்தது. ஆமாம், ஒரு பெரிய கண்புருவம். கருப்பு வால் அதன் கீழே இருந்தது. மேல் பகுதி முழுவதும் கருப்பு. அந்த பெரிய கண்புருவம் வானில் சுழன்று கொண்டிருந்தது. அதைச் சுற்றி காற்று ஒளியின் தடயங்களுடன் முறுக்கப்பட்டது. இது ஒரு அசாதாரண உணர்வை அளித்தது. காவ்யிஞ்சி ஆச்சரியமாக, இது ஒரு பேய் கண்ணா? இப்படி ஒரு விசித்திரமான துணை மிருகம் என்று கூறினார். லாங் ஹாவோசெனும் ஆச்சரியமடைந்தான். முன்பு ஹான் யுவை வென்றபோது அவன் தன் துணையை அழைக்கவில்லை. அந்த பெரிய பேய் கண் ஹான் யுவின் தலைக்கு மேல் மிதந்து தொடர்ந்து சுழன்று கொண்டிருந்தது. காற்றில் ஏற்பட்ட மாற்றங்கள் அதன் கண்மணியின் நடுவிலிருந்து வெளிப்பட்டவை போலத் தோன்றின.